Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதயம் நல்லா இருக்கணும், இவ்வளோதானே. 50 கிராம் பிரிஞ்சி இலை, 50 கிராம் வந்து ரோஜா இதழ், 10 கிராம் கருஞ்சீரகம், ஒரு 10 ஏலக்காய், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதெல்லாம் அனுபவமாக சொல்லப்பட்ட வைத்திய குறிப்புகள். இவைகளை வந்து பயன்படுத்துங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பயன்படுத்தினால் எல்லாம் தெரிஞ்ச பொருள் தானே, தெரியாத பொருள் ஒன்றுமே சொல்ல. உங்கள் இதயம் நல்லா இருக்கணும், இவ்வளோதானே. அதே பிரிஞ்சி இலையிலே வரேன் நான் திரும்பவும். பிரிஞ்சி இலை ஒரு பங்கு எடுத்துங்க. அப்புறம் வந்து காஞ்சி போன ரோஜா பூ இருக்குல்ல, ரோஜா இதழ், அது ஒரு பங்கு எடுத்துங்க. என்ன அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், அது ஒரு கால் பங்கு எடுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 10 ஏலக்காய் எடுத்துங்களேன். அதாவது ஒன்றும் இல்லை, 50 கிராம் பிரிஞ்சி இலை, 50 கிராம் வந்து ரோஜா இதழ், காஞ்சி போன ரோஜா இதழ், அதே போல் வந்து ஒரு 10 கிராம் கருஞ்சீரகம், என்ன ஒரு 10 ஏலக்காய், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு காலையில் சாயங்காலம் டீ குடிக்கிற மாதிரி கொஞ்சம் கஷாயம் வச்சு குடிச்சுன்னு வாங்க. இதயத்தில் எந்த பிரச்சனையும் வராது. இதில் நிறைய இதெல்லாம் நல்ல வேதிப்பொருள்கள் நிறைய இருக்கிற ஒரு பொருள். அப்போ சொல்கிறேனே, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்கள் கூகுள் தாத்தா கிட்டே போனீங்கன்னா, கூகுள் அங்கிள் கிட்டே போனீங்கன்னா, கூகுள் மாமா, கூகுள் தாத்தா, கூகுள் ஆண்டி, எப்படி வேணால் சொல்லலாம் கூகுளை. ஏன்னா எல்லாம் இருந்தாலும் தான் போட்டுக்கிறானே. ஏலக்காயில் என்ன வேதிப்பொருள்கள் இருக்கிறது, என்ன பிரிஞ்சி இலையில் என்ன இருக்குது, இதிலெல்லாம் ரோஜா இதழில் என்ன கிடைக்குது, கருஞ்சீரகத்தில் என்ன கிடைக்குதுலாம் போட்டிருப்பான். இதெல்லாம் அனுபவமாக சொல்லப்பட்ட வைத்திய குறிப்புகள். இவைகளை வந்து பயன்படுத்துங்கள். இதயம் நன்றாக இருப்பதற்காக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பயன்படுத்தினால் எல்லாம் தெரிஞ்ச பொருள் தானே, தெரியாத பொருள் ஒன்றுமே சொல்ல. ஒரு பங்கு வந்து பிரிஞ்சி இலை, அதாவது 50 கிராமு, 50 கிராம் காஞ்ச ரோஜா பூ இதழ், அப்புறம் ஒரு 10 கிராம் கருஞ்சீரகம், 10 ஏலக்காய், நாலும் கிடைக்காதா? எல்லாம் அரைச்சிட்டு இதயத்தை காப்பாற்றிங்க. அது கொண்டு போய் லட்சம் லட்சமாக பணம் கொடுக்குறீங்க. இதெல்லாம் செஞ்சு பொழைச்சிக்கலாம்.